நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால், மிக பெரிய பணம், பூர்வீக புண்ணியம், சூரிய மேட்டின் பலன்கள். இப்போ நம்ம கையில் சூரிய மேட்டோட பொது பலனை பார்த்துருக்கோம். இப்போ சூரிய மேடு என்பது இந்த மோதிரம் போடுறோம் இல்லையா, மோதிரம் போடுறதுக்கு கீழே இருக்கிறது சூரிய மேடு. இந்த சூரிய மேடு ஒரே அளவில் ஒரே இடத்துல இருக்கிறது கிடையாது. நிறைய பேர் கையில் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, சார் நீங்கள் சூரிய மேடு சொல்லியிருக்கீங்க, எனக்கு புதன் மேடு பக்கம் சாஞ்சிருக்கு. இந்த மேடு வந்து ரவுண்டாக இருக்கணும், இல்லை முக்கோணமாக உயர்வாக இருக்கிறதான் மேடு. இந்த சூரிய மேட்டுக்கு கீழே இது வந்து சனி மேட்டு பக்கம் சாஞ்சிருக்கும், ஒன்று இறுதி ரேகை பக்கம் சாஞ்சிருக்கும், ஒன்று விரல் பக்கம் சாஞ்சிருக்கும், ஒன்று புதன் மேட்டை பக்கம், ஏதாவது ஒரு பக்கம் சாஞ்சிருக்கும், இல்லைன்னா நடுப்புற இருக்கும். இந்த 1 2 3 4 5 5 பொசிஷனில் இருக்கும். சரிங்களா? 4 திசையில் 4 பக்கம், இது 5 திசையில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 5 பக்கத்துலையும் இருந்தால், எந்த பக்கத்தில் இருந்தால் உங்களுக்கு பூர்வீக புண்ணியம் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த காணொலியை முழுமையாக பார்த்தீங்கன்னா, இப்போ இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் பொதுவான பலன்கள். இப்போ இனிமே பார்க்கறதெல்லாம் உள்ளுக்குள்ளே போய், அதாவது மிக துல்லியமாக பலன் கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ நம்ம கையை பார்க்குறோம் சார், சூரிய மேடு உயர்வாக இருக்குது அப்படின்னா, சூரிய மேடு சூரிய மேட்டுலேயே கரெக்டாக இருக்குன்னா, இந்த சூரிய விரல் இருக்கு இல்லையா, இந்த விரலோட கோடு, இந்த கோட்டுக்கும் இந்த இறுதி ரேகைக்கும் நடுப்புற கீழே கரெக்டாக ரவுண்டாக இருந்தாலோ இல்லை முக்கோணமாக இருந்தாலோ சூரிய மேடு நல்லா சிறப்பாக இருக்குதுன்னு அர்த்தம். சூரிய மேடு பள்ளமாக இருந்தது, உள்ளுக்குள்ள பள்ளமாக இருந்ததுன்னா முயற்சி குறைவாக இருக்கும், புகழை விரும்ப மாட்டார்கள். ஈஸியாக புரிஞ்சுங்க. இந்த மேடு கொஞ்சம் ஓரளவு உயர்வாக இருக்குது சார், நல்லா பார்க்கறதுக்கு நல்லா முக்கோணமாகவோ இல்லை உருண்டையாவோ கொஞ்சம் உயரமாக இருக்குது, ரொம்பவும் உயராமல் கொஞ்சம் உயரமாக இருக்குது, உயரமாக இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். இந்த சூரிய மேடு உயர்வாக இருந்ததுன்னா இந்த சூரிய விரலுக்கு நடுப்புற மத்தியில் நல்லா அழகாக உயரமாகவோ முக்கோணமாகவோ நல்லா உயரமாக இருந்துருச்சுன்னா அவர்கள் புகழை விரும்புவார்கள். பணம் தானாக தேடி வரும், புகழ் தானாக தேடி வரும். அந்த பூர்வீக புண்ணியம் உங்களுக்கு இருக்கு. பூர்வீகத்தில் நீங்கள் என்ன புண்ணியம் செய்தீர்கள், என்ன செய்ய முடியும், என்ன செய்ய முடியாது என்பதை கை வந்து கண்ணாடி மாதிரி காமிக்கும். நம்ம முகத்தில் ஒரு சின்ன மரு இருந்ததுன்னா கண்ணாடியில் காமிக்குது இல்லையா, அதே மாதிரி இந்த கை என்பது நம்மளுடைய வாழ்க்கை கண்ணாடி. அந்த வாழ்க்கை கண்ணாடியை நம்ம பார்த்தோம்னா எப்படியெல்லாம் நாம் உயர போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த சூரிய மேடு நடுப்புற நல்லா உயர்வாக இருக்குது சார். வாழ்க்கையில் புகழோடு செல்வத்தோடு சந்தோஷமாக கவர்ச்சியாக பேசக்கூடிய ஒரு நபராக இருப்பார். பணம் தானாக தேடி வரும். நல்ல ஒரு அமைப்பு. இந்த சூரிய மேடு இருக்கு இல்லையா, இந்த விரலுக்கு பக்கத்தில் இங்கே போயிருக்கும் சார். இந்த விரல் இருக்கு இல்லையா, விரலுக்கு பக்கத்தில் இந்த இடத்துல போயிருக்கும். இந்த இடத்துல போய் இருந்து மேலே போயிடுச்சு. சூரிய மேடு நடுப்புற இருக்கணும், மேலே போயிடுச்சுன்னா லக்ஸரியான நல்ல சிறப்பான உயர்ந்த வாழ்க்கையை ஆசைப்படுவார்கள், புகழுக்கு ஆசைப்படுவார்கள், நல்ல ஒரு பணம் நிறைய சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுவாங்க, மக்கள் நம்மளை பாராட்ட வேண்டும் என்று விரும்புவார்கள். புகழை விரும்பக்கூடிய, பாராட்டை விரும்பக்கூடிய ஒரு மனோநிலை இருக்கும். வாழ்க்கையில் ஒரு லக்ஸரியான வண்டி வாகனம் சொத்து பத்து சுகத்தோடு வாழ்வதற்கு ஆசைப்படுவார்கள், அதற்கு முயற்சி செய்வார்கள், அடைந்து விடுவார்கள். சரிங்களா? இப்போ இந்த சூரிய மேடு இருக்கு இல்லையா, இப்படி சனி மேட்டு பக்கம் இந்த மேட்டு பக்கம் இது இந்த இடத்துல உயர்ந்திருக்கு. இது சனி மேடு, இது பக்கம் சேர்ந்து இது சேர்ந்து இப்படி சேர்ந்து உயர்ந்திருக்கும். அந்த மாதிரி சனி மேட்டு பக்கம் உயர்ந்திருந்தா அவங்க எப்படி உயர்வாங்க சார்? சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டு முயற்சி சுய உழைப்பின் மூலமாக பேர் புகழ் பணம் செல்வாக்கு எல்லாம் சம்பாதிக்கக்கூடிய நபராக இருப்பார். உங்கள் கையை செக் பண்ணி பாருங்கள், இது அப்படி ஈஸியாக அப்படியே மேட்ச் ஆகும். நீங்கள் பாருங்கள், இந்த சூரிய மேடு சனி மேட்டு பக்கம் உயர்வாக சேர்ந்து இங்கே இந்த மேட்டில் சூரிய மேட்டில் சூரிய மேடு இருக்காது, சனி மேட்டோட சேர்ந்து உயர்ந்திருக்கும். இந்த சனி விரலுக்கும் சூரிய விரலுக்கும் இடையில சேர்ந்து இந்த சனி மேட்டோட சேர்ந்து இப்படி உயர்ந்திருக்கும். அந்த மாதிரி உயர்ந்துனா உழைப்பின் மூலமாக உயர்வு, புகழ், செல்வம், செல்வாக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த சூரிய மேடு இப்போ இருதய ரேகை பக்கம் இப்படி இந்த பக்கம் உயர்ந்திருக்கு சார். கீழே இருதய ரேகை இருக்கு இல்லையா, இருதய ரேகை பக்கம் இப்படி கீழே இறங்கியிருக்கு. இந்த பக்கம்னா இல்லை, இங்கே இருதய ரேகை பக்கம் இறங்கியிருக்கு. அப்போ திருமணம் ஆன பிறகு வாழ்க்கையில் உயர்வடையக்கூடிய வாய்ப்பு. இந்த இருதய ரேகை என்பது காதல், அன்பு, பாசம், திருமணத்தை குறிக்கக்கூடியது, திருமண வாழ்க்கையை குறிக்கக்கூடியது, பார்ட்னரை குறிக்கும். அப்போ திருமணம் முடிந்த பிறகு வாழ்க்கையில் உயர்வடைவதற்கு வாய்ப்பு உண்டு. காதல், காதல் திருமணம், காதல் மூலமாக அன்பு மூலமாக வாழ்க்கை துணை வந்த பிறகு வாழ்க்கையில் பெரிய முயற்சி, பெரிய வாழ்க்கையில் முன்னுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல ரொம்ப ஓவரா நல்லா மேடு உயர்வா இருந்துச்சுன்னா அது வேற பலன். இப்ப நார்மலா இருந்தாதான். இப்ப இங்கெல்லாம் இல்லை சார். இப்ப இந்த புதன் மேடு இருக்குல்லையா, இங்க புதன் மேடு இருக்கு, இந்த இடத்துல புதன் மேடு, இதை சேர்ந்து இந்த இடத்துல இருக்கு சார். இங்க இங்க எங்கேயுமே இல்லை, இந்த இடத்துல வந்துருச்சு. இந்த சூரிய மேடு புதன் மேடு பக்கம் சாஞ்சிருந்ததுன்னா பேச்சுத்துறை மூலமாக பேசியே வாழ்க்கையில் மக்களை மடக்கக்கூடிய பேச்சால் பேச்சாற்றல், பேச்சு திறமை, மேடை பேச்சாளர்கள், நடிகர்கள், நடிகைகள், இந்த மாதிரி மயக்கக்கூடிய பேசி மயக்கக்கூடிய, நடித்து மயக்கக்கூடிய, பேச்சுத்துறை மூலமாக வாழ்க்கையில் உயர்வடையக்கூடிய நபர்களுக்கு இந்த சூரிய மேடு புதன் மேட்டு பக்கம் சேர்ந்திருக்கும். புதன் யாரு சார்? வியாபாரி, புத்திசாலி. அப்போ பேச்சுத்துறை மூலமாக வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு உழைக்காமல், அதிகமாக உழைக்காமல், சனி மேட்டு பக்கம் உழைத்து உயர்வு, புதன் மேட்டு பக்கம் அதிகமாக உழைக்காமல் மூளையை பயன்படுத்தி, புத்தியை பயன்படுத்தி, அறிவை பயன்படுத்தி, பேச்சுத்துறையை பயன்படுத்தி வாழ்க்கையில் உயரக்கூடிய நபராக இருப்பார்கள். பேசியே மடக்கக்கூடிய தனித்திறமை உடையவர்களாக இருப்பார்கள். உங்களுக்கு கையில் இந்த சூரிய மேடு எந்த பக்கம் இருக்குன்னு பாருங்க. இனிமேல் வர்றதெல்லாமே நுண்ணிய காணொலிகள், நல்லா கிளியராக நோட் பண்ணிங்கன்னா ஈஸியாக புரியும். ரொம்ப ஈஸியாக புரிகிற மாதிரி தான் நான் சொல்லித்தரேன். இப்போ இந்த மேடு எந்த பக்கம் சாஞ்சு இருக்குதுன்னு பாருங்க. இந்த மேடு புதன் மேட்டு பக்கம் சாஞ்சிருந்ததுன்னா பேச்சுத்துறை மூலமாக, அதாவது மேடை பேச்சாளர்கள், அரசியல்வாதிகள், என்ன சொல்ல, நடிகர்கள், நடிகைகள், இந்த பணம் சம்பாதிக்கக்கூடிய வியாபாரத்துறையில் இருப்பவர்களுக்கும் இந்த இது வேலை செய்யும். அதிகமாக கஷ்டப்பட்டு உழைக்காமல் மூளையை பயன்படுத்தி, வாயை பயன்படுத்தி, பேச்சுத்துறையை பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும், எந்த துறையாக இருந்தாலும் இந்த புதன் வீட்டு பக்கம் சூரிய ரேகை சாஞ்சிருக்கும், சூரிய மேடு சாஞ்சிருக்கும் சார். இப்போ இந்த மேடெல்லாம் பள்ளமாக இருந்துருச்சு அப்படின்னா கஷ்டம், முன்னுக்கு வர்றது முயற்சி கம்மியாக இருக்கும். ஒரு சில பேருக்கு பள்ளமாகவே இருக்கும், எந்த முயற்சியும் பண்ண மாட்டாங்க, ஏதோ போவாங்க வருவாங்க வந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படிதான் இந்த மேடு கொஞ்சம் ஓரளவு நல்லபடியாக உயர்வாக இருந்துருச்சுன்னா நல்ல ஒரு புகழுக்காக வேண்டி, பணத்திற்காக வேண்டி, பதவிக்காக வேண்டி தன்னை புகழ வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர் சூரிய பகவான். ஒரு நல்ல அரச வாழ்க்கை, லக்ஸுரியான வாழ்க்கை, வண்டி வாகனம், சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றவர்களுக்கு இந்த சூரிய மேடு உயர்வாக இருக்கும். அளவுக்கு அதிகமாக எந்த இடத்துல சூரிய மேடு உயர்வாக இருந்தாலும் தவறான அதிகமாக ஈகோ இருக்கும் சார். நல்லா புரிஞ்சுக்க, தவறான அமைப்புனா ஈகோ அதிகமாக இருக்கும். தன்னை நிறைய பேர் புகழ வேண்டும், புகழுக்கு மயங்குவார்கள், மயங்கி தவறு செய்வதற்கும் வாய்ப்புண்டு. புகழுக்கு மயங்கி தவறு செய்வதற்கு வாய்ப்புண்டு அளவுக்கு அதிகமாக இருக்கும்போது. இந்த சூரிய மேடு மட்டும் இருந்தால் உங்களுக்கு பூர்வீக புண்ணியம் நல்லா இருக்கு, முயற்சி செஞ்சு வாழ்க்கையில முயற்சி செய்யக்கூடிய நல்ல வாழ்க்கை அமையும். இதுல சூரிய ரேகையும் இருந்தால் வாழ்க்கையில் முழு பலனை அடைய முடியும். நல்லா புரிஞ்சுங்க, இந்த சூரிய மேடு மட்டும் இருந்தால் பத்தாது, சூரிய ரேகையும் இருக்க வேண்டும். மேடு என்பது ஆசையை காண்பிக்கக்கூடியது, வாழ்க்கையினுடைய நிலையை காண்பிக்கக்கூடியது. ரேகை என்பது அதை செய்யக்கூடியது. மேடு என்பது விதை, ரேகை என்பது வளர்ச்சி அடைந்து வாழ்க்கையில் வெற்றி அடையக்கூடிய நிலையை காண்பிக்கக்கூடியது. இப்போ இந்த சூரிய மேட்டுக்கு வரக்கூடிய ரேகை தான் சூரிய ரேகை. இந்த சூரிய ரேகை நல்லா இருந்து சூரிய மேடு எங்கு இருந்தாலும் அந்த பலனை கொடுப்பதற்கு தயாராக உள்ளது.
நீங்கள் கண்டிப்பாக பணம் உங்களை தேடி வரும், புகழ் தேடி வரும், செல்வம் தேடி வரும், வண்டி வாகனம் எல்லாமே வந்துடும். உங்களுடைய பேர் வெளியில தெரியும் சார், உங்களுடைய புகழ் வெளியில தெரியும். அந்த பூர்வீக புண்ணியத்தின் வெளிப்பாடு தான் கையில உள்ள மேடுகள். இந்த மேடு வந்து எந்த பக்கம் சார்ந்து இருக்குன்னு பாருங்க. சனி மேடு பக்கம் சார்ந்து இருக்கா, புதன் மேடு பக்கம் சார்ந்து இருக்கா, விரல் பக்கம் சார்ந்து இருக்கா, இறுதி ரேகை பக்கம் சார்ந்து இருக்கா, இல்லை நடுப்புறையே இருக்கான்னு. ஆயிரத்தில் ஒருத்தருக்கு தான் நடுப்புறம் இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? மிச்சவங்களாம் நல்லா கரெக்டாக நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது வரைக்கும் பார்த்துருக்க மாட்டீங்க. இப்போ பாருங்க, உங்களுடைய சூரிய மேடு எந்த பக்கம் இருக்குன்னு பாருங்க. இப்போ இன்னும் ஒவ்வொரு மேடாக நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு சூரிய மேடு முதல்ல ஆரம்பிச்சிருக்கோம். சூரிய மேடு எந்த பக்கம் சாஞ்சிருக்கு, எந்த பக்கம் உயர்வா இருக்கு, இல்லை பள்ளமா இருக்கா? பள்ளமா இருந்ததுன்னா நார்மலாக நல்லபடியாக வாழ்க்கை நடக்கும், புகழை காட்டி விரும்ப மாட்டாங்க. கொஞ்சம் உயரமா இருந்ததுன்னா புகழை விரும்புவார்கள், அந்த வாய்ப்பு தானாக கிட்டும். சரிங்களா? இப்போ இந்த ரேகையும் சேர்ந்து இந்த மேடு நல்லா இருந்துருச்சுன்னு வச்சுங்க, சனி மேடு உயர்வா, சனி மேட்டு பக்கம் சூரிய ரேகை, சூரிய மேடு உயர்வா இருந்து ஒரு ரேகை வந்துருச்சுன்னா உழைப்பின் மூலமாக வாழ்க்கையில் பேர் புகழ் செல்வம் லேட் சக்சஸ், லேட்டா வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்க. அதே மாதிரி இந்த சூரிய விரல் பக்கத்தில் இருக்குதுன்னு வச்சுக்க, இந்த சூரிய ரேகையும் இருக்கு. அப்ப ஒரு கிராண்டான வாழ்க்கை, ஒரு அளவுக்கு அதிகமான பணம், அளவுக்கு அதிகமான மரியாதை கிடைக்கும் அவர்களுக்கு, பெரிய லக்ஸுரியான வாழ்க்கை கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. புதன் மேட்டு பக்கம் இந்த மேடு இருந்து இந்த ரேகை வந்துருச்சுன்னா அவர்கள் பிஸ்னஸ் சாம்ராஜ்யம், ஒரு வியாபாரத்தில் ஒரு தொழிலதிபராக கிங் மாதிரி நிறைய தொழில் செய்வாங்க. அதன் மூலமாக வருமானம் வரும், பேர் புகழ் வரும், பேச்சாற்றல், இன்னும் ஜோதிடர்கள், பேச்சுத்துறை மூலமாக இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள், மேடை பேச்சாளர்கள், இவங்களுக்கெல்லாம் புதன் மேடு பக்கம் அந்த சூரிய ரேகை சாஞ்சிருக்கும். அதன் மூலமாக புகழ் வரும். அந்த சூரிய ரேகை விதியும் செல்வத்தை வாரி வழங்கக்கூடியதாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. இப்போ இறுதி ரேகை பக்கம் சாஞ்சிருந்தா திருமணம் ஆன பிறகு வாழ்க்கை துணை மூலமாக உயர்வடைவதற்கு வாய்ப்புண்டு, வாழ்க்கை துணை மூலமாக புகழ் கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. இப்படிதான் நம்ம கையை பார்க்கணும். சூரிய ரேகை எங்கிருந்து ஆரம்பிக்குது அதை இன்னொரு காணொலியில பார்ப்போம். இப்போ மேடு என்பது விதை. உங்களுக்கு பூர்வீக புண்ணியத்தின் விதை எங்கு இருக்கிறது, எதன் மூலமாக நீங்கள் வாழ்க்கையில் உயர்வதற்கு வாய்ப்பு உருவாகும் என்பதை மிக தெல்ல தெளிவாக நீங்களே கண்டுபிடித்துக் கொள்ளலாம். சூரிய ரேகையும் இருந்து அந்த சூரிய மேடு எந்த பக்கம் சாஞ்சு இருக்குதுன்னு பாருங்க. ஒரே நேரா இருக்கிறது யாருக்காவது ஒருத்தருக்கு இருக்கும், எல்லாருக்கும் இருக்காது. ஒன்று இந்த பக்கம் சாஞ்சிருக்கும், ஒன்று இந்த பக்கம் சாஞ்சிருக்கும், இல்லை மேலே இருக்கும், இல்லை கீழே இருக்கும். எந்த பக்கம் சாய்ந்து இருக்கிறது என்பதை பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை என்பது அதை நோக்கி பயணிக்கும். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை உயர்ந்தே தீரும், ஏதாவது ஒரு வகையில உயர்ந்தே தீரும். சூரிய ரேகையும் சூரிய மேடும் இருந்தால் உலகத்திற்கு நீங்கள் தெரியப்படுத்தப்படுவீர்கள். எப்படி தெரியப்படுத்தப்படுவீர்கள் என்பது உங்கள் கையை பார்த்து சூரிய மேடு எந்த திசையில் நோக்கி இருக்கிறது அப்படி என்பதை பார்த்து, சூரிய ரேகை எவ்வாறு இருக்கிறது, வெட்டு துண்டுலாம் நல்லபடியாக இருந்துச்சுன்னா புகழோடு செல்வத்தோடு உலகம் உங்களை திரும்பி பார்க்கிற வகையிலே இருக்கக்கூடிய மேடு சூரிய மேடு. அதற்காக பூர்வீக புண்ணியத்தின் விதை உங்களுக்கு இருக்கிறது. ரேகை என்பது உங்களுடைய வாழ்க்கையை நடைமுறைக்கு கொண்டு வரும் என்பதை கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.